ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி 10வது ராசியான மகர ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா வந்து இந்த மாதத்துல 18ஆம் தேதிக்கு பிறகு ராசியை வந்து பாத்தீங்கன்னா குரு பார்க்கிறாப்ல. திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம், ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா ராசிநாதன் சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்துல வக்ர நிலையில இருக்கிறதால முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய மாதம். பேரு புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய நிலை ஏற்படும். கடின உழைப்பு இருக்கும். இந்த உழைப்பு மூலமான நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். 2ஆம் இடத்துல வந்து ராகு இருக்கிறாப்ல, நல்ல வருமானத்தை பார்க்கலாம். பேரு புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவமான வாழ்க்கை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா 18ஆம் தேதி வரையுமே குரு வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானம் 2ஆம் இடத்தை பார்க்கிறாப்ல. 2ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால பணப்புழக்கம் இது போல விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கும். சேமிக்கக்கூடிய பழக்கம் இந்த மாதத்துல உங்களுக்கு அதிகமா ஏற்படும். நல்ல வருமானங்கள் உயரக்கூடிய நிலை ஏற்படும். பொதுவா 3ஆம் அதிபதி குருவை பொறுத்த வரையும் 6ஆம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தும். தேவையில்லாத பிரச்சனை, கடன், வம்பு வழக்கு, நோய் நொடி இது போல விஷயத்துல உங்களுக்கு ஏற்பட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதிக்கு பிறகு குருவை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்துல உச்சம் அடைகிறாப்ல பொதுவா. அதாவது 3ஆம் அதிபதி உச்சம் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா முயற்சியில வெற்றி, நல்ல வருமானங்கள், குழந்தைகளால ஒரு பேரு புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்து உயரக்கூடிய நிலை, இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். சிறுதூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் ஏற்படுறது, நல்ல வருமானங்கள் உயரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு. 4ஆம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல திக்பலத்துல வலுவா இருக்கிறாப்ல. 4ஆம் இடத்துல செவ்வாய் பார்க்கிறாப்ல. குருவுடைய பார்வையில செவ்வாய் இருக்கிறதால சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பான முறையில உங்களுக்கு இருக்கு. அதாவது வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, இது போல விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறைந்து ஒற்றுமையா செயல்படுவீங்க. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, அசையா சொத்துக்கள் யோகம் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சிறப்பா படிப்பீங்க. நல்ல மதிப்பெண்கள் பெறக்கூடிய நிலையும் உங்களுக்கு இருக்கு. அதாவது 2 சக்கர வாகனமோ இல்ல 4 சக்கர வாகனமோ வாங்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதத்துடைய 18ஆம் தேதிக்கு பிறகு சிறப்பா வாங்கக்கூடிய நிலை உங்களுக்கு இருக்கு. 5ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல இருக்கிறாப்ல பொதுவா. அதாவது கேதுவுடைய பிடியில இருக்கிறதால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விரய செலவுகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு வந்து வீண் மருத்துவ செலவுகள் ஏற்படுறது, விரய செலவுகள் ஏற்படுறது, இது போல நிலை உங்களுக்கு ஏற்படும். 5ஆம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரையும் 9ஆம் தேதிக்கு பிறகு அங்க நீசம் அடைஞ்சு இருக்கிறதால குழந்தைகளுக்கு செலவு பண்றது, குழந்தைகளுக்காக செலவு பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது புத்திர பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பான மாதம் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல காதல் பிரிவு ஏற்படுறது, காதல் தோல்வி ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் வலு குறைஞ்சு இருக்கிறதால காதல் தோல்வி, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மனஸ்தாபங்கள் வர்றது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்துச்சுன்னா இந்த மாதத்துல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், கவனமா நீங்க செயல்படணும், கவனமா நீங்க செலவு பண்ணணும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். ஆறாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல 3 நாட்கள் உச்சம் அடைஞ்சு இருக்கிறாப்புல. பிறகு வந்து தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல இருக்கிறாப்புல. பொதுவா 6ஆம் இடத்துல குரு இருக்கிறாப்புல. பொதுவா 6ஆம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் குரு பார்வையில இருக்கிறதால இந்த மாதத்துல கொஞ்சம் கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும், வம்பு வழக்குகள் குறையும், பகை குறையும், நோய் நொடி இது போல விஷயங்கள் குறையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பொதுவா 6ஆம் அதிபதியை பொறுத்த வரைக்கும் புதன் செவ்வாய் கூட சேர்ந்து இருக்கிறதால வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போங்க. தொலை தூர டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா நீங்க செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. இரவு நேர பயணத்தை முற்றிலும் தவிர்ப்பது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். 8ஆம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானம் 9ஆம் இடத்துல சனியோட பார்வையில இருக்கிறாப்புல 17ஆம் தேதி வரையும். பிறகு வந்து தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல வந்து சூரியன் வந்து திக்பலத்துல இருக்கிறாப்புல. பொதுவா 8ஆம் அதிபதி நீசம் அப்படிங்கிற மாதிரி எடுத்தாலும் அங்க வந்து பாத்தீங்கன்னா திக்பலத்துல இருக்கிறதால பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. நல்ல வருமானங்கள் உயரக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் தேவை. அதாவது தந்தை மகன் உறவு நிலையில விரிசல் வர்றது, வாக்குவாதங்கள் வர்றது, பிரச்சனைகள் வர்றது, அங்காளி பங்காளி பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாதத்துல அவசர முடிவு எதுவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அதாவது சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி வரையும் சனியோட பார்வையில இருக்கிறதால ஒரு சில தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். பிறகு வந்து சூரியனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல திக்பலத்துல நல்லா வலுவா இருக்கிறாப்புல பொதுவா. அதாவது அங்க 10ல வந்து சூரியன் வந்து நீசம் அப்படிங்கிற மாதிரி ஏற்பட்டாலும் அங்க திக்பலத்துல ஏற்படும் போது தன்னம்பிக்கை உயரக்கூடிய நிலை ஏற்படும். நல்ல வருமானங்கள் உயரக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இந்த மாதம் இருக்கு உங்களுக்கு. 9ஆம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல 9ஆம் இடத்துல ஆட்சி வீட்டுல வலுவா உச்சம் அடைகிறாரு 3ஆம் தேதி வரையும். பிறகு 10ஆம் இடத்துக்கு வராமல குருவுடைய பார்வையில இருக்கிறதால தந்தை மகன் உறவு நிலையில ஏதாவது விரிசல் அப்பப்ப ஏற்பட்டாலும் அதை வந்து சுமூகமா செல்லக்கூடிய நிலை ஏற்படும். கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்ட நகர்வுக்கு படிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பான முறையில இருக்கு. தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இடத்துல கேது கூட இருக்கிறாப்புல. பிறகு நீசம் அடைஞ்சு சனியோட பார்வையில இருக்கிறதால தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும். நல்ல வருமானங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பா ஏற்படும். ஏன்னா 10ஆம் இடத்துல புதன் சூரியன் சேர்ந்து இருக்கிறதால செவ்வாய் கூட இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா வருமானத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழில வந்து ஏற்ற இறக்கம் இது போல விஷயங்கள் ஏற்படும். புதியதா தொழில் தொடங்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு சாதகமான சூழ்நிலை இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். பழைய தொழிலை நீங்க வந்து முறையா நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது.
அதிக முதலீடுகள் போட்டு பழைய தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதம் அதற்கு உகந்த மாதம் இல்லை அப்படின்னு தான் பொதுவா சொல்லலாம். லாபஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கிறாப்ல. பொதுவா லாப நோக்கோடு இந்த மாதத்துல நீங்க செயல்படுவீங்க. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையா செயல்படும். அதாவது இரண்டாவது திருமணம் செய்யறதுக்கு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான மாதம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இரண்டாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் சுமூகமான பேச்சுவார்த்தை உங்களுக்கு சிறப்பா முடியும். அது திருமணம் வரையும் கொண்டு செல்லக்கூடிய நிலையும் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் உருவாகும். விரயஸ்தானாதிபதி குருவை பொறுத்த வரையும் 6ஆம் இடத்துல விபரீத ராஜயோக அமைப்புல இருக்கிறதால இந்த மாதத்துல வீண் விரய செலவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா ஏற்படும். அதை வந்து சுப செலவா மாத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க, குடும்பத்திற்காக செலவு பண்ணுவீங்க, மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய நிலையும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமா இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது பார்த்து கவனமா போறது ரொம்ப நல்லது. வெளிநாடு செல்ல போறது நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாராளமா முயற்சி பண்ணலாம். அது வெற்றி வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். விரயஸ்தானாதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் 18ஆம் தேதிக்கு பிறகு ராசியை பார்க்கறதால குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும். அயன சயன போகம் அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும். 18ஆம் தேதிக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இல்ல காதலன் காதலியாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்துல ஓரளவுக்கு ஒற்றுமையா செயல்படக்கூடிய நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பொதுவா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் 18ஆம் தேதி வரையுமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கடுமையான சூழல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் 18ஆம் தேதிக்கு பிறகு திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா ஏற்படும். அதே போன்ற நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.